வணக்கம் ஆன்மீக தளபதி நண்பர்களே. இன்று 21ஆம் நாள் ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. உங்கள் நாள் எப்படி அமையப் போகிறது என்று 12 ராசிகளுக்கான பலனை பார்க்கலாம். வாங்க தொடங்கலாம். மேஷம், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் சிறந்த முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. ரிஷபம், பணத்தில் சீரான நிலை உண்டாகும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மிதுனம், புதிய தொடர்புகள் பயன் தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகம், இன்று குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி உண்டாகும். பணவரவு கூடும். அன்புக்குரியவர்களுடன் நேரம் செலவிடுவீர்கள். அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மம், உங்கள் தன்னம்பிக்கை உயர்வடையும். தொழிலில் சிறந்த முடிவுகள் வரும். பயணம் நன்மை தரும். அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கன்னி, உழைப்பிற்கு மதிப்பு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழிலில் புதிய வாய்ப்பு வரும். அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீலம். துலாம், இன்று உங்கள் திறமைக்கு பாராட்டுண்டு. தொழிலில் முன்னேற்றம் அதிகம். உறவினர்களின் ஆதரவு உண்டு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ரோஜா. விருச்சிகம், கடந்த சிரமங்கள் குறையும். நண்பர்கள் புதிய வாய்ப்புகள் தருவார்கள். மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. தனுசு, உங்கள் ஆசைகள் நிறைவேறும் நாள். தொழிலில் வெற்றி உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை வளரும். அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மகரம், சிறு சவால்களை கடந்து வெற்றி பெறுவீர்கள். பணவரவு சீராகும். ஆரோக்கியத்தில் நல்ல நிலை உண்டு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. கும்பம், திடீர் மகிழ்ச்சி கிடைக்கும். நண்பர்களுடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீலம். மீனம், சிந்தனைகள் வெற்றியாகும். தொழிலில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழல் நிலவும். அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ராசி பலன் கேட்டுட்டு போயிடாதீங்க. ஆன்மீக தளபதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு இல்லாம நாங்க ராசி சொல்லுறதே வைஃபை இல்லாம யூடியூப் திறக்கிற மாதிரி தான். நன்றி.